விழி நீர் பூ, இது ஒரு காதல் கதை. மழை தூறல் போட்டு கொண்டிருந்தது. அவன் கையில் குடை இல்லாததால் கையில் இருந்த கர்ச்சிப்பை தலையில் போட்டுக்கொண்டு அந்த குறுகிய பாதைக்குள் ஓடி அந்த வீட்டின் கதவை கண்டுபிடித்து கதவை தட்டினான். பக்கத்து வீட்டிலிருந்து எட்டி பார்த்த வயதான பெண்மணி, பத்மினி வெளியே போயிருக்காங்களே, நீங்கள் ரெகுலராக வர்றவரா என்று கேட்டாள். ஆமாம் என்று தலையாட்டினான் தினேஷ். அப்படி திண்ணையில் உக்காருங்க, இப்போ வந்துடுவா பத்மினி என்று சொல்லிவிட்டு மறைந்து போனாள். அவனுக்கு அந்த சூழ்நிலையில் பத்மினியை சந்தித்தது மிகவும் அருவருப்பை தந்தாலும் அவளை எப்படியாவது அந்த சிவப்பு விளக்கு பகுதியிலிருந்து மீட்டுவிட வேண்டும் என்ற தவிப்பு இருந்தது. அப்போது ஆட்டோவில் வந்து இறங்கிய பத்மினி அவனை கவனிக்காமல் கதவை திறந்து உள்ளே சென்றாள். அவள் பின்னாலேயே உள்ளே நுழைந்த தினேஷை திரும்பி பார்த்து, உன்னை எத்தனை முறை இங்கே வராதன்னு சொல்லியிருக்கேன் என்று கத்தினாள். நீ வியாபாரம் செய்கிற, நான் உன் தொழில் கஸ்டமர், பணம் தரேன். என்ன வரக்கூடாதுன்னு சொன்னா நீ இங்கே தொழில் நடத்தக்கூடாது. என்னை கொல்லாத தினேஷ், நீ எல்லாம் வரக்கூடிய இடமா இது? ஏன் இப்படி பண்ணுற? அதைத்தான் நானும் திருப்பி கேட்குறேன் பத்மினி, நீ எல்லாம் இருக்கக்கூடிய இடமா இது? ஏதோ சுகம் தேடி வந்த, கிடச்சிச்சு, போயிட வேண்டியது தானே. இங்கே எத்தனையோ ஆயிரம் பெண்கள் தொழில் செய்யும்போது என்னை மட்டும் வெளியே வந்துடுன்றியே, இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னுமா புரியல? உன் மேலே உள்ள தீராத காதல் தான் காரணம். மண்ணாங்கட்டி காதலிக்கிறதுக்கும் காதலிக்கப்படுறதுக்கும் கூட சில அருகதைகள் உண்டுன்னு தெரியுமா உனக்கு? இல்லை, காதலுக்கு கண்ணில்லைன்றது தெரியுமா உனக்கு? அப்படி என்னிடம் என்னத்த கண்ட? சுகம் வேண்டுமா? எடுத்துட்டு காலி பண்ணு. மேல்வட்ட வர்க்கத்தைச் சேர்ந்த ஒருவனின் காம சுகத்திற்கு பலியானதால தான் நான் இப்போ இங்கே வந்தேன் அப்படின்றது உனக்கு நல்லா தெரியும் தானே. வீணாக என் சொக கதையை கலப்பாத. இது எனக்கு தொழில் நேரம். இந்த நேரத்தில் நீ எவ்வளவு பணம் சம்பாதிப்பேன்னு சொல்லு, நான் தரேன். ஆனால் என் கேள்விக்கு பதில் தராமல் நான் இங்கேருந்து வெளியே போக போகிறதில்ல. மேல்மட்ட வர்க்கத்தின் ஒருவனுடைய செயலுக்கு நான் பிராயச்சித்தம் தேடிட்டு போகிறேன். ஐயோ, நான் இப்போ சத்தம் போட்டால் இங்கே உள்ளவங்கெல்லாம் உன்னை அடித்து துவைச்சி விடுவாங்க. தினேஷ், இந்த நாற்றம் அடிக்கும் இடத்துல உடம்ப இனி கழுவி நடு வீட்டில் நடமாட விடலான்னு மட்டும் கனவு காணாத. தயவு செஞ்சு போயிடு. தாமரைப்பூ சேறு நிறைந்த குளத்துல தான் பூக்குது. வேணும்னா சத்தம் போடு, எல்லோரும் வந்து என்னை அடித்து தோசம் பண்ண செய்யட்டும். அப்படியாவது பத்மினியின் மேலுள்ள காதல் அவங்களுக்கு நல்லா தெரியட்டும். தினேஷ், இது எப்படிப்பட்ட இடம்? நீ நினைக்கிற மாதிரி என்னை அழைச்சிக்கிட்டுலாம் நீ போக முடியாது. அவ்வளோ சுலபம் கிடையாது. அது கூட தெரியாத சின்ன பாப்பாவா நான்? உனக்கு ஒரு விலையுண்டு. பணத்தை அள்ளி வீசினா அவர்கள் தானாகவே அழைத்து கொண்டு செல்லுன்னு சொல்லிடுவாங்க. சரி, என்ன வேணும் உனக்கு? உன் காதல். அது புனிதமானது, அதை கலங்கப்படுத்தாத. ஒரு முறை காதலிக்காக அழகான சிவப்பு விளக்கு சிறைச்சாலை கிடைத்திருக்கிறது. தினேஷ், என்னிடம் என்ன எதிர்பார்க்குற? இங்கிருந்து வெளியே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. என் இல்வாழ்க்கைக்கு துணைவியாக குடும்பம் நடத்துன்னு சொல்கிறேன். யோசிச்சு பாத்தியா? முதல்ல உன் பெத்தவங்க என்னை ஏற்றுக்குவாங்களா? மேலும் காலமெல்லாம் மற்றவர்கள் என்னை பார்க்கும்போது வேசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கானேன்னு பாரு அப்படின்னு உன் முதுகுக்கு பின்னால் சொல்ல மாட்டாங்களா? நல்லா யோசித்து முடிவு பண்ணிய பிறகு தான் வந்திருக்கேன் பத்மினி.
சரி, இருந்து சாப்பிட்டுட்டு தூங்கு. நல்லா யோசி. நாளைக்கு உன் அப்பா அம்மா கிட்ட கேட்டுட்டு வா. மற்றதெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம் என்றாள் பத்மினி. தினேஷின் அப்பா செல்லுலார் ஃபோனில் பேசி முடித்துவிட்டு தினேஷை கூப்பிட்டார். என்னப்பா, அடிக்கடி அந்த ரெட் லைட் ஏரியாவுக்கு போறியாமே, உனக்கு வெக்கமா இல்லையா? இல்லை, நீங்கள் தனியாக பங்களா கட்டி அங்கே பெண்களை ஆடு மாடுகள் மாதிரி வச்சு ஆட்டம் போடுறீங்களே, அதை விட இதில் வெக்கப்பட ஏதுமில்லை. எதுத்தா பேசுகிற? யாரோ பத்மினிங்கன்ற அந்த வேசி பெண்ணை திருமணம் செஞ்சுக்க கொள்ள போறியாமே? ஆமாப்பா, அவளை நான் காதலிக்கிறேன். அவளையே திருமணம் செஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன். தினேஷ், நீ என்ன சொல்கிற? நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, அந்தஸ்து என்ன? ஆஃப்டர் ஆல் ஒரு வேசி பெண்ணை காதலிக்கிறேன்னு சொல்கிறியே, உனக்கு என்னாச்சு? அந்தஸ்து எல்லாத்தையும் விட்டு வேண்டாம், உங்களோடையே வச்சுக்கங்க. எனக்கு அந்த பத்மினியை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? அதை மட்டும் சொல்லுங்கள். You rascal என்றவாறு அவர் கையை ஓங்க தடுத்தாள் அவர் மனைவி. அப்பா, தோளுக்கு மேல் வளர்ந்தா தோழன், நான் உங்களை எதிர்த்து அடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்? தினேஷ், நம்முடைய பக்கத்து பங்களா ராவ் பகதூர் ஜமீனில் உனக்கு பெண் தர்றதா சொல்லியிருக்காங்க. கார் பங்களா என்ன வேண்டுமோ கூட வாங்கி தர தயாராக இருக்காங்க. அதை விட்டுட்டு. அப்பா, சும்மா பணம் காசுன்னு சொல்லி போர் அடிக்காதீங்க. அலுத்து போன விஷயம் இது. பத்மினியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா முடியாதா என்றான். செல்ஃபோனை எடுத்து ஆன் பண்ணினார் தினேஷின் அப்பா. அருகில் யாரும் இல்லை என்று தலையை திருப்பி பார்த்து கொண்டு, ஹலோ டிஎஸ்பி, நான் தியாகராஜன் பேசுகிறேன். நான் சொன்ன விஷயம் என்னாச்சு? நேற்று முழுவதும் தேடி பிடிச்சி அந்த சிவப்பு விளக்கு பகுதியில் இருக்கிற பத்மினிங்கிற பெண்ணை ராத்திரி பதினோரு மணிக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு தான் தெரியுமே, கொன்னுட்டீங்கல்ல? இல்லை சார், காலையிலேயே பெண்கள் ஜெயிலுக்கு அனுப்பி வச்சிட்டோம். என் பையனுக்கு எக்காரணம் கொண்டும் பத்மினி ஜெயிலில் இருக்கிறது தெரியக்கூடாது. Okay sir. மறுநாள் அந்த சிவப்பு விளக்கு பகுதி முழுவதும் தேடிய தினேஷ் அலைந்து திரிந்து விவரங்களை பணத்தை விட்டெறிந்து தெரிந்து கொண்டான். பெண்கள் ஜெயிலுக்கு பத்மினியை பார்க்க கிளம்பினான். அவனுடைய காதல் உண்மையானது.